அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின்றி வான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரா நாஸியாத் பார்த்துட்ருக்கோம். இன்னைக்கான இரண்டு வசனங்கள் இன்ஷா அல்லாஹ் வாங்க பார்க்கலாம். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. சூரா நாசியாத்துடைய நாற்பத்தி இரண்டாவது வசனம். يسألونك عن الساعة أيان مرساها. يسألونك عن الساعة أيان مرساها. யா ஃபத்ஹா சீன் சுக்குன் எஸ், சீன் சுக்குன் பெற்று வந்திருக்கு. ஹம்சுடைய சட்டம் காற்றை வெளிப்படுத்தி ஓதணும். எஸ் அலூ லாம்ல வாவு மத்தா இருக்குது, இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். எஸ் அலூ நக அனிசாஅதி, ஐனுடைய உச்சரிப்பில் கவனம் செலுத்தணும். இங்கே சீன் ஷத்தா பெற்று வந்திருக்கு, ஷம்சியாவுடைய சட்டம் ப்ளஸ் இந்த இடத்துல அழுத்தம் கொடுத்து ஓதணும். கூடவே அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். ஐயான யால ஷத்தா இருக்க அழுத்தம் கொடுத்து ஓதணும். கூடவே அலிஃப் மத்தா இருக்க மதுரா ஸ்ரீ டூ கவுண்ட்ஸ் கொடுத்து ஓதணும். முர்சாஹா மீம் தொம்மா பெற்று ரா சுக்குன், அதாவது ரா சுக்குன் பெற்று அதற்கு முந்தைய இடத்துல தொம்மா இருக்கும்போது அந்த ரா சுக்குனை வல்லினப்படுத்தி ஓதணும். சீன் வந்து அலிஃப் சொகீரா பெற்று வந்திருக்கு, இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். வசனத்துடைய முடிவில் அலிஃப் மத்தா இருக்கும்போது நம்ம அலிஃப் மத்தாவாவே தான் ஓதணும். يسألونك عن الساعة أيان مرساها. சூரா நாசியாத்துடைய நாற்பத்தி மூன்றாவது வசனம். فيما أنت من ذكراها. فيما أنت من ذكراها. ஃபீ மத்தா மதுலா ஸ்ரீ டூ கவுண்ட்ஸ் கொடுத்து ஓதணும். அந்த நூன் சுக்கூனை தொடர்ந்து லெட்டர் தா, இது இஹ்ஃபா, நூனை பாதியாக மறைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். மிதி இங்கேயும் சேம் ரூல் தான், இந்த இடத்துலையும் இஹ்ஃபா பண்ணணும், இந்த இடத்துலையும் இஹ்ஃபா பண்ணணும். நூன் சுக்குனை பாதியாக மறைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். கேஃப் சுக்குன் பெற்று வந்திருக்க ஹம்சுடைய சட்டம் காட்சியை வெளிப்படுத்தி ஓதணும். ரா வந்து ஃபத்ஹா பெற்று வந்திருக்க வல்லினமாக ஓதணும். கூடவே அலிஃப் சொகிரா இருக்குது, இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். வசனத்துடைய முடிவில் அலிஃப் மத்தா இடம் பெற்றிருக்கும் போது நம்ம அலிஃப் மத்தாவாகவே தான் ஓதுவோம். ஃபீமா அன்த மின் ذِكْرَاهَا. அல்ஹம்துலில்லாஹ். இரண்டு வசனத்தை ரிப்பீட் பண்ணிடலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். يسألونك عن الساعة أيان مرساها فيما أنت من ذكراها. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த இரண்டு வசனங்கள் இன்ஷா அல்லாஹ் நாளைய வகுப்பில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.